Anmeega Thagaval நேயர்களுக்கு வணக்கம். மார்கழி மாதம் என்றாலே நல்ல மாதம் இல்லை, இதில் நல்ல விஷயங்கள் ஏதும் செய்யக்கூடாது என்று பலரும் நினைக்கின்றார்கள். அப்படி கிடையாது. வருடத்தில் சில மாதங்களை நம் முன்னோர்கள் வழிபாட்டிற்கென ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த காலங்களில் நாம் செய்யும் வழிபாடுகளானது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். மார்கழி மாதம் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம். இந்த நேரத்தில் நாமம் எழுதி இறைவனை வழிபாடு செய்தால் முப்பத்து முக்கோடி தேவர்களின் ஆசீர்வாதமும் நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதால் தான் இந்த மாதத்தை நாம் வழிபாட்டிற்கு உகந்த சிறப்புமிக்க மாதமாக கருதி வருகின்றோம். இந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவைகளை பற்றி பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டியவைகளை பற்றி முதலில் பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய முதல் விஷயம் அதிகாலையில் எழுவது. பெண்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு வாசல் தெளித்து அரிசி மாவினால் கோலம் போட்டு வாசலில் தினமும் அகல் விளக்கு ஏற்ற வேண்டும். இதன் பிறகு வீட்டின் பூஜை அறையிலும் விளக்கேற்றி வழிபட வேண்டும். இந்த நேரத்தில் வீட்டில் லக்ஷ்மி சகஸ்ர நாமம், திருப்பாவை, திருவெம்பாவை இப்படி இறைவன் நாமங்களையும் பாராயணங்களையும் கேட்பது இன்னும் விசேஷம். ஆண்கள் பஜனை போன்றவற்றில் கலந்து கொள்ளலாம். இப்படி வீட்டில் பூஜை செய்வதோடு மட்டுமல்லாமல் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுவதால் இந்த மாதத்தில் இறைவனின் பரிபூரண பார்வை நமக்கு கிடைக்கும். இந்த மார்கழி மாத வழிபாட்டை நாம் செய்துவிட்டோம் என்றால் வருடம் முழுவதும் வழிபட்டதற்கான பலன் கிடைக்கும். ஆகையால் தான் இந்த மாதத்தை வழிபாட்டிற்குரிய மாதமாகவும் இந்த மாதத்தில் விடியற் காலையில் எழுந்து கோலம் போட்டு பூஜை செய்து பஜனை பாடி இறைவனை வழிபடும் முறையை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தி இருந்தார்கள். அது மட்டுமின்றி இது வீட்டிற்கு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். இவற்றுடன் நாம் கட்டாயம் செய்ய வேண்டியது தனூர் பூஜை. மார்கழி மாதத்திற்கு தனூர் என்கிற பெயரும் உண்டு. இந்த மாதத்தில் அனைத்து கோவில்களிலும் பிரம்ம முகூர்த்தத்தில் தனூர் பூஜை நடைபெறும். இந்த பூஜையில் கட்டாயமாக கலந்து கொள்ள வேண்டும். ஒரு மாதம் முழுவதும் நடைபெறும் இந்த பூஜையை நாமும் ஒரு நாள் செய்யலாம். முடியாதவர்கள் மற்றவர் செய்யும் பூஜையில் கலந்து கொண்டு பால், சுண்டல், சர்க்கரை பொங்கல் போன்ற ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை இறைவனுக்கு படைத்த பிறகு கோவிலுக்கு வருபவர்களுக்கு கொடுத்தால் அந்த வருடம் முழுவதும் அன்னதானம் செய்ததற்கான பலன் கிடைக்கும். இதனால் நம் தலைமுறையை வறுமை இல்லாமல் வாழ்வார்கள். மேலும் மார்கழியில் திருமண சுபகாரியம் நடத்தப்படாவிட்டாலும் திருமணத்திற்கான வரன் பார்த்தல், ஜாதக பரிமாற்றம், கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்தல் போன்ற சுபகாரியங்கள் செய்யலாம். புதிய சொத்துக்கள் வாங்குவது, அதாவது நிலம், வீடு, மனை வாங்க முன்பணம் கொடுப்பது நல்ல விஷயம். மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாதவைகளை பற்றி பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் விதை விதைத்தலும் திருமணம் செய்தலும் கூடாது. மார்கழி மாதம் விதை வளர்வதற்கான காலம். இந்த காலத்தில் விதை விதைத்தால் அது சரியாக வளர்வதற்கான சூழல் இருக்காது. இதனால் தான் திருமணமும் செய்யக்கூடாது என முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளனர். இந்த மாதத்தில் அதிகாலையில் ஆக்சிஜன் அதிகமாக இருக்கும் என்பதால் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும். சூரிய உதயத்திற்கு பின் உறங்கக்கூடாது.
மார்கழி மாதத்தில் புதுமனையில் குடிபுகுதல், வாடகை அல்லது ஒத்திக்கு வீடு மாறிச் செல்லுதல், புதிய அலுவலக கட்டிடத்திற்கு மாறுதல் கூடாது. ஏனெனில் இந்த மாதத்தில் துரியோதனன் தனது ராஜ்யத்தை இழந்தார். திருமணம், நிச்சயதார்த்தம், காது குத்துதல், புதிய வீட்டிற்கான பத்திரப்பதிவு, வாகன பதிவு செய்தலும் வாங்குதலும் கூடாது. இந்த மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவைகளை தெரிந்து கொண்டு அதை கடைபிடித்து இறைவனின் பரிபூரண அருளை பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.